மாவீரர் நாள் நவம்பர் 27 ஒரு மகத்துவமான நாளாக, தமிழர்களுக்கான ஒரு நாளாக, தமிழர்களின் வீரம் செறிந்த ஒரு போராட்ட நினைவு நாளாக கொண்டாடப்படுகிறது. அதை நாம் தமிழர் கட்சி மிக வேகமாக அதை தொன்று தொற்று அந்த நிகழ்ச்சியை 15 ஆண்டு காலமாக நடத்திக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போ புதிதாக தமிழர் ஒருங்கிணைப்பு குழு அப்படிங்கிற ஒரு குழு இணைந்து திருச்சியில் இந்த நிகழ்வை நடத்துகிறாங்க. அதுக்கு நாம வாழ்த்து தான் சொல்லணும். ஏன்னா அவங்க அதை வந்து எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது. காரணம் என்னன்னா, தமிழர்கள் ஏதோ ஒரு வகையில் அவர்கள் ஒருங்கிணைங்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நான் பேசிய அளவில் அங்கே இருக்கிற அந்த ஒருங்கிணைப்பு தலைவர்கள்ல என்கிட்ட ஒரு முக்கியமான ஒருவர் பேசினாரு. அதுல கலந்து கொள்ளக்கூடியவரும் ஒருவர் பேசினாரு. அவர் சொன்னாரு, எங்கள் விடுதலை அதுல யாரு எடுத்தா என்ன, எங்களுக்கு சீமானை பிடிக்கும், எங்களுக்கு சீமானை தவிர வேற யாரும் தெரியாது. ஆனா திராவிடத்தை எப்படி சீமான் எதிர்க்கிறாரோ, சீமான் எப்படி திராவிடத்தை வேட்டையாடுகிறாரோ, ஒரு தமிழ் தேசியவாதிகள் எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனா அது வந்து திராவிடம் ஏற்பாடு செய்யப்படுது அப்படின்னு சொல்லிடு, அது உண்மையாக இருக்குமே ஆனால் அது அவர்கள் தோற்று போவார்கள். அதுல அவங்க தோற்று போவாங்க, அவங்களோட இது வெல்லாது. உண்மையிலேயே திராவிட எதிர்ப்பு அப்படின்னு ஒண்ணு இருந்தது அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே அவர்கள் வெல்வார்கள். அதை நாம வரவேற்போம். அவர்களுடைய செயல்பாடுகள் இனி போக போகத்தான் தெரியும். அவர்கள் சீமானுக்கு ஆலோசனை சொல்வதற்கு, சீமானுக்கு கட்சியை எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்வதற்கு ஒருங்கிணைஞ்சு இருக்காங்களா, இல்லது திராவிடத்தை உண்மையிலேயே சீமான் போன்று எதிர்ப்பதற்கு அவங்க ஒருங்கிணைஞ்சிருக்காங்களான்னு அவர்களுடைய நடவடிக்கையும் செயல்பாடுகளிலும் சொல்லும். அதற்கு பின்பு நாமல் வந்து அவர்களை விமர்சனம் செய்து கொள்ளலாம். இப்பொழுது அவர்களின் இந்த ஒருங்கிணைப்பை நான் வரவேற்கிறேன், நான் வரவேற்க தான் செய்வேன். அவர்களுடைய செயல்பாடுகள் தான் அதை நிர்ணயம் செய்யும்.
வணக்கம் ஐயா. இன்னைக்கு எங்களுடைய அண்ணன் சீமான் அவர்களே, அரசியல் ஆசான் சீமான் அவர்களை தாண்டிய அரசியல் இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் இல்லை, உலக அளவிலையும் இல்லை என்பது உறுதியானது. இன்னைக்கு அண்ணனே சொல்லியிருக்காரு, திமுக திராவிட கட்சி வந்து நாளைக்கு மாவீரர் நாள் முதன்முறையா தொடங்குறாங்க, கொண்டாடுறாங்க. இது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா இன துரோகி இவர் வந்து கருணாநிதி, திராவிடர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் இனத்தை அழித்த துரோகிகள். இத்தனை வருஷம் கழிஞ்சு இனியாவது மாவீரர் நாளில் வந்து கொண்டாடுறாங்கன்னா அது எங்களுக்கு மகிழ்ச்சி தான். அதே நேரத்தில் இந்த குள்ளநரிகள் வந்து என்ன செய்யுமா, சாயம் பூசிக்கிட்டு நாங்கள் தான் புலிகள் அப்படின்னு சொல்லி இந்த குள்ளநரிகளோட சாயம் வந்து ஒரு நாள் வெளுக்க தான் போகுது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு தலைவரோட பிறந்த நாள்ல அண்ணன் ஒரு சிறப்பான கருத்து சொல்லியிருந்தாங்க. யாருனாலும் திமுகவுக்கு நன்றி சொல்லுங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிருந்து துரோகிகள், நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல துரோகிகள் வெளியில போயிருக்காங்க. போனது மட்டும் இல்லை, இன்னும் வந்து யாரெல்லாம் எங்க கட்சியில துரோகிகள் இருக்காங்க, கட்சிக்கு இது உண்மையா இல்லாம, இனத்துக்கு உண்மையா இல்லாம, பணத்துக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு யாரெல்லாம் கட்சியில தொடர்ச்சியா முன்னிலையில பயணிச்சாங்க அப்படின்றத எங்களுக்கு அடையாளப்படுத்தி காட்டியிருக்காங்க. அவங்கள எல்லாரையும் ஒட்டுமொத்தமா களை எடுத்து, அந்த களை எடுத்த ஒட்டுமொத்த கூட்டமும் நாளைக்கு மாவீரர் நாள் கொண்டாடுறாங்க. அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். திமுக வந்து ரொம்ப தங்கமான கட்சி. எப்படி சொல்றதுன்னா, விஞ்ஞான ஊழல், விஞ்ஞான ஊழல் அப்படின்னா ஊழல், துரோகிகள், இதுக்கெல்லாம் மூல காரணம் ஆணி வேர் எங்க நம்ம தேடி பிடிச்சிட்டே போனோம்னா அது திமுகவில் தான் போய் நிற்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து யார் வெளியில வர்றாங்களோ, அண்ணன் ஏற்கனவே ஒன்று விளையாட்டா சொன்னாரு, தம்பி உன்னோட பலம் என்னன்னு உனக்கு தெரியல, நீ வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிட்டேன்னு சொல்லி ஒரு பதிவு போடு, காலையிலே வந்து இந்த வாடகை வாய்கள்லாம் உங்க வீட்டு கதவை தட்டுவாங்க, தட்டி ஒரு பேட்டி கொடுங்க அப்படின்னுவாங்க. இருங்க வேட்டி கட்டிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாலும் வேட்டியா முக்கியம், உங்க பேட்டி தான் முக்கியன்ற அளவுக்கு இருக்கு இன்றைய ஊடகங்கள். எதுக்காக நாங்க திராவிடத்தை சாடுறோம் அப்படின்னா, இதோட பின்னணியில முழுமையா திமுக தான் இருக்குது அப்படின்றது சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது உடைச்சிடலாம், சிதைச்சிடலாம் அப்படின்ற நோக்கத்தோட பல விஷ கிருமிகளை வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணு திமுகவுக்கு உறுதியா சொல்றோம், இதுலயும் நீங்க பண்ற துரோகம் தான் வெளிப்படுதே தவிர உண்மை இல்லை. இதை நீங்க உணர்ந்துக்குங்க.
தமிழ் தேசியர்களால் கொண்டாடப்படக்கூடிய மாவீரர் திருநாள் நாளை நடக்க போகுது. உங்களுடைய நாம் தமிழர் கட்சியிலிருந்து நடத்துறாங்க. இந்த செய்தி இந்த மக்களுக்கு என்ன சொல்ல வருது?
மாவீரர் நாள்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழனுடைய வீரத்தை சார்ந்து ஒரு நிலம் சார்ந்த ஒரு பிரச்சனை, அங்க இருக்கிற மக்களுக்கான பிரச்சனை. தமிழ் அடிக்கப்படும் போது தன்னெழுச்சியா என் தலைவன் படையை கட்டி அவர்களை இராணுவமாக்கி அங்க ஒரு சண்டை செஞ்சு சிங்களனுக்கும் தமிழனுக்கும் நடக்கிற சண்டையில எந்த அதிகாரம் உள்ள வல்லரசு உள்ள நாடுகளும் நமக்கு துணை நிற்காது, நம்ம கிட்ட இருக்கிற ஆயுதத்தை வச்சு சண்டை செஞ்சார் நம் தலைவன். அவர்கள் உயிர் நீத்த நாட்களை நம்முடைய இங்க நம்ம வந்து ஏன் மாவீரர் நாளா கொண்டாடுறோம்னா, நம்முடைய தமிழுடைய பெருமையை பறைசாற்றும் விதமாக சரணடையாது சண்டையிட்டு செத்த வீரர்களை இங்க கொண்டாடும் விதமாக தமிழனுடைய பெருமையை நினைவுகூரும் விதமாக மாவீரர் நாள் இருக்கு.
இந்த தலைவருடைய நோக்கம் நிறைவேற்றுவதற்காக நீங்க என்ன மாதிரியான உறுதியெல்லாம் எடுத்து
அங்க வந்து நடந்தது ஆயுத சண்டை, இங்க நடக்கிறது அரசியல் சண்டை, கருத்து சண்டை. ஜனநாயகத்தின் அடிப்படையில கருத்துக்களை மக்களிடையே எங்க தமிழ் இனம் வந்து தமிழன் இன உணர்வு கொள்ளாம, தமிழ் என்ற கர்வம் கொள்ளாம மழுங்கடிக்கப்பட்டு திராவிடத்தால் இதை மறைக்கப்பட்டு திராவிடத்தினுடைய ஒவ்வொரு கொள்கையும் அவர்கள் திணிக்கப்பட்டதுனால இங்க வந்து தமிழர்களுடைய அங்க வீர மரணம் இங்க பெருசா பேசப்படலை. நாம் தமிழர் கட்சி வந்து இப்பேற்பட்ட ஒரு தலைவன் இருக்கிறான், அங்க இப்பேற்பட்ட சண்டை நடந்தது, நமக்கு இங்க இருக்கிற அரசியல் இருக்கிற தலைவரெல்லாம் அநீதி இழைத்ததால் சொல்லும் போதுதான் நம்மளுக்கு இது தெரிய வருது. இதை நம்ம உள்வாங்கும் போது இந்த களத்துல வரோம். ஜனநாயக களத்துல நாம் தமிழர் கட்சி அந்த ஒரு வேலையை செய்யும் பொழுது இங்க அரசியல்ல ஜனநாயக அடிப்படையில் நம்ம ஆட்சிக்கு வரும்பொழுது தமிழ்நாட்டுல எங்க ஆட்சி மலரும் போது ஈழத்திற்கு என்ன எங்களால இந்திய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு செய்ய முடியுமோ எங்க ஈழ மக்களுக்கு நாங்க செய்யதான் இங்க உறுதி ஏற்றிருக்கோம். அண்ணனை ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்சு தமிழனை தமிழ்நாட்டை ஆளணும், ஈழத்துல நிலத்தை பெற்றுக் கொடுக்கணுன்றதான் எங்களுடைய உறுதிமொழி.
புதுசு புதுசாக நிறைய இயக்கங்கள் ஒரு கட்சிகள் வந்தாலும் நம்மளோட பணி வந்து என்னைக்கும் தொய்வடையாது. ஏன்னா இங்கே இருக்கவங்கெல்லாம் அரசியல் படுத்தப்பட்டு உள்ளே வந்தவங்க. அதனால சீரும் சிறப்புமாக நடந்துகிட்டு தான் இருக்குது. குருதி கொடை முகாம் இப்போ கூட குருதி கொடை முகாம்லாம் போகணும்.
நீங்க இன்னைக்கு ரத்தம் கொடுத்தீங்களா?
இன்னைக்கு கொடுக்கலாம். நம்ம தொகுதியிலையும் வந்து குருதி கொடை முகாம் வந்து நடத்தி அதன் மூலியமா ரத்தம் பெற்று கொடுத்துருக்கோம்.
ரத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. யாரு உங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டாலும் உடனே போயிருவீங்க அங்க.
ஆமாம்,
அப்படி இது வரைக்கும் எத்தனை பேருக்கு கொடுத்துருப்பீங்க?
நான் இது வரைக்கும் ஒரு 6-7 பேர் கொடுத்துருக்கேன்.
6-7 பேருக்கு கொடுத்துருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
ஒவ்வொரு வருடமும் தலைவரோட பிறந்த நாளைக்கு நம்ம வந்து உறுதி ஏற்கிறது என்னன்னா, நம்ம இந்த நிலப்பரப்பும் சரி, பக்கத்தில் இருக்க ஈழ நிலப்பரப்புலையும் சரி, ஒரு தமிழர் ஆட்சி தான் நடக்கணும் அப்படின்ற உறுதி தான் நம்ம ஏற்றுக்கிறோம். ஏன்னா தமிழ் தலைவரோட
அப்போ இங்க நடக்கிற தமிழர் ஆட்சி இல்லையா?
கிடையாது. இங்கே இருக்கிறது தமிழர் ஆட்சின்னு எப்படி சொல்ல முடியும்? தமிழர் இருக்கிற அழிவு திட்டங்கள்லாம் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் வச்சுட்டு அதை தமிழர் ஆட்சின்னு ஒத்துக்கிட சொன்னால் எப்படி ஒத்துக்கிட முடியும்?
அப்ப இது தமிழர் ஆட்சி இல்லை.
தமிழர் ஆட்சி கிடையாது.
அப்ப நீங்க நிறுவுறதான் தமிழர் ஆட்சி.
நாம் தமிழர் கட்சி நிறுவுறது மட்டும்தான் தமிழர் ஆட்சியாக அங்கே இருக்க போகுது.
உங்களுக்கு போட்டியாக திருச்சியில ஒரு தமிழ் தேசியர்கள் ஒன்று கூடுதலாக ஒரு தகவல் வந்திருக்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது ரொம்ப காட்டமாக சொல்லணும்னா, தலையிலிருந்து உதிர்ந்ததாலும் சரி, உடம்புல இருந்து எங்கேருந்து உதிர்ந்தாலும் மயிர் தான் அது.
அதை வந்து திராவிடர்கள் முன்னின்று நடத்துறதாக சொல்லப்படுது.
ஆமாம், இன்னைக்கு கூட அண்ணன் பேசியிருக்காங்க. முதல் முதல்ல வந்து மாவீரர்னால திராவிடர்கள் முன்னெடுக்கிறாங்க. யாரால? எங்கள் அண்ணன் சீமானால. இவர் வந்து துரோகிகள் அப்படின்னு தெரியாம நண்பர்கள்னு சொல்லி ரொம்ப நெருக்கமாக பழகின சிலர் தான் காயப்படுத்துறாங்க. நம்ம தேசிய தலைவருக்கு என்ன நடந்ததோ அதே தான் இங்கே நடக்குது. அங்கே ஒரு கருணாவோ அதே கருணாக்கள் தான் இங்கே உருவாக்கப்பட்டாங்க.
அப்ப எல்லா இனத்திலையும் இந்த கர்ணாக்கள் இருப்பாங்களா?
கண்டிப்பா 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 இருக்காங்க இருக்காங்க.
எல்லா இனத்திலையும் இருக்கிறாங்க. அப்ப இவர்கள் தான் அங்க ஒன்று கூடுறதா நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல உங்களுடைய
அதாவது இங்க இருக்கும்போது தனக்கு கொடுத்த பணியை ஒழுங்கா செய்யாத கட்சியிலிருந்து துரத்தி விடப்பட்டவங்க தான் அங்க கொண்டு போய் குலைச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வெறும் வந்து வாய் செவடாளர்கள் மட்டும்தானே தவிர களத்துல இவங்களால எந்த பயனுமே கிடையாது. அண்ணன் வந்து அதிகப்படியான சுமையை தூக்கி சுமக்க முடியாதுன்னு சொல்லி தான் இவங்களெல்லாம் வெளியே ஏற்றி விட்டாரு. இவங்களையும் பார்த்துட்டு இவங்க உள்ளுக்குள்ள அங்கிட்ட குறுக்க முறுக்க ஓடிக்கிட்டு இருப்பானுங்க. இவனுங்களுக்கு தேவையில்லாம வச்சுக்கணும் தான் அண்ணன் கண்டுக்காம வெளியே அனுப்பி விட்டாரு. இவன் போய் என்ன செய்ய போறான்? இவன் அங்க நின்று குலைக்க போறான், அதை தான் செய்ய போறான். கட்சிக்கு இவங்களோட வந்த நோக்கம் என்ன? இவங்களுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியுமா? சீமான் அண்ணன் அரசியலா இவங்களை கட்டமைக்கும் போது இவங்க என்ன சொல்லி கட்சிக்குள்ள நினைச்சு வந்து உள்ள வந்திருப்பாங்க? நாம் தமிழர்கள், நம்ம இந்த மண்ணில் வந்து அடிமையாக்கப்பட்டிருக்கோம், இதுல இருந்து ஒரு விடுதலை வேண்டும், இந்த திராவிடர்கள இருந்து நம்ம விடுதலை வேணும், இந்த திராவிடத்தை ஒழிக்கணும்னு சொல்லி கட்சியை தொடங்கி கட்சியில வந்து இணைஞ்சவங்க இன்னைக்கு அண்ணன் இருந்து விலகி போயிட்டு டெய்லி அந்த 200 ரூபா ஊப்பி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள விட மிக மோசமா நடந்துக்கிறாங்க. எப்படின்னா அண்ணனை வந்து ரொம்ப வன்மத்தோட முகநூல்ல பதிவு விடுறதோ,
சீமான் கட்சி நடத்த தெரியல, சீமான் இப்படி கட்சி நடத்தியிருக்க வேண்டும், இல்ல சீமான் இப்படி கட்சி நடத்தியிருக்க வேண்டும்,
கட்சி நடத்த தெரிஞ்சதுதான். ஆமா, ஆலோசனை சொல்லலாம், 1000 பேர் சொல்லலாம்.
ஆலோசனை சொல்றதுக்காக தான் இவங்க கூடியிருக்காங்களா?
அதாவது ஒரு 10 பேர் உட்காந்து அவங்க பேசும்போது அவங்க அடிச்சு மல்லு கட்டுவாங்க. உலகமுள்ள கட்சி வச்சிருக்க எங்க சீமான் அண்ணன் எவ்வளவு பொறுமையா அதெல்லாம் வந்து கையாண்டிருக்காருன்றது இப்பதான் தெரியுது. நம்ம சீமான் அண்ணன் படுற
இல்ல இப்படி இருக்குமா? ஒருவேளை சீமான் நம்மளை விட்டு கட்சி விட்டு வெளியேற்றிட்டாரு அப்படிங்கிற ஒரு பொறாமை இருக்குமா?
கட்சியை விட்டு வெளியேற்றுறது அந்த பொறாமையில தான் இவங்க போய் குலைச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது பொறுப்புல இருந்தாலும் வேலை செய்யணும், இல்லாட்டி வேலை செய்யணும். ஒருத்தன் பொறுப்புக்காக உள்ள வந்து நின்னுட்டான்னா அவன் வியாபாரத்துக்காக உள்ள வந்துட்டான்னு அர்த்தம். இங்க வந்து நாம் தமிழர் கட்சியில இவ்வளவு பெரிய படையை குலத்துல
ஒருவேளை இப்போ நம்ம ஒரு கட்சியா கேள்வி வைப்போம், சீமான் எப்படி திராவிடத்தை எதிர்க்கிறாரோ அதே போல அவர்கள் எதிர்த்தா நீங்க வரவேற்பீங்களா?
இதுதான் 100% நம்ம வந்து வரவேற்போம். ஆனா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. சீமானை திட்டி தான் திராவிடத்தை வந்து அவங்க வீழ்த்தணும்னு அவசியம் கிடையாது. வீழ்த்தணும்னா திராவிடத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கணும். வெளியில போனதுல இருந்து சீமானை தானே பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. சீமானையும் நாம் தமிழர் கட்சிகளையும் உள்ள வந்து பதிவு வர்ற தம்பிகளையும் தானே பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. இவங்க எப்படி வந்து தமிழ் தேசியத்தை வளர்த்துருவாங்க? சீமான் அண்ணனை போல இன்னொரு ஆற்றலை எப்படி உருவெடுத்துருவாங்க? சீமான் அண்ணனை வீழ்த்துவதற்காக உருவாக்கப்பட்ட காசு கொடுத்து விலைக்கு வாங்கப்பட்ட சக்திகள் தான் இவங்க.
அப்படி
இவங்களால எந்த பிரயோஜனமும் கிடையாது.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி நன்றி.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து தலைமை சரியில்லை அப்படின்னு சொல்லி காரணத்தை சொல்லிட்டு ஒரு பெருந்திரளா போயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு தமிழ்நாட்டு வரலாற்றில் ஒரு முதல் முறையாக ஒரு தமிழ் தேசியத்துக்கான ஒரு பெரிய மாநாட்டை கூட்டதா சொல்லியிருக்காங்க. அவங்க நாளைக்கு அந்த மாநாட்டை அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் கூட, ஆனால் கள நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில ஆயிரம் ஆயிரமா போய் சேர்ந்ததாக சொல்லியிருக்காங்க. அது உண்மை கிடையாது. நாளைக்கு கேமரா எடுத்துட்டு போயிட்டு அவங்களுக்கு உண்மையிலேயே தெம்பும் திராணியும் இருந்தால் ஒரு லைவை போட்டு பார்க்கட்டும். அது மட்டும் இல்லாம அவங்க சொல்லக்கூடிய ஒரு பெரும் புரட்சி அப்படின்லாம் கிடையாது. ஏற்கனவே கட்சியிலிருந்து வந்து பயணிச்சு சில பல காரணங்களால தலைமையோட நடக்கக்கூடிய ஒரு உரசல் காலனால அவங்களால பொறுமை காக்க முடியாம ஒரு சின்ன நிறுவனத்துல ஒரு 100 பேர் இருக்கக்கூடிய நிறுவனத்திலேயே வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. நாம் தமிழர் கட்சியில பல ஆயிரக்கணக்கான பொறுப்பாளர்கள் இருக்காங்க. அண்ணன் வந்து ஒரு தொகுதின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தொகுதிக்கு 10 பேர், 234 தொகுதி இருக்கு. 2500 பேரை வந்து அண்ணனுடைய நேர்பார்வையில ஒரு பார்வையிலே இருந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அதுல சில பல பிரச்சனைகள் இருக்கலாம். நீங்கள் வந்து இத்தனை நாட்கள் அவரோட இருந்துதான் நீங்க பயணிச்சு இந்த உச்சத்துக்கு அடைஞ்சிருக்கீங்க. ஆனால் இப்போ வந்து ஏதோ ஒரு காரணத்தினால முரண்பட்டு நிக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. முரண்பட்டு நிக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் போய் ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிறதும் நல்ல விஷயம்தான். ஆனால் ஆரம்பிக்கும் போது யாரோட ஆதரவோட நீங்க நிக்கிறீங்க அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்கு. நீங்கள் உண்மையிலேயே தனியாகவே தனித்து நாம் தமிழர் போல ஒரு தனி மாற்றுதலாக இருந்தால் நாங்களே இங்கிருந்து நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஆரம்பிக்கும் போதே தெரிஞ்சு போச்சு நீங்க யாருக்காக ஆரம்பிக்கிறீங்கன்ட்டு, யாருடைய பி டீமாக நீங்க போக போறீங்க. இங்க தமிழ் தேசியத்தை வந்து உடைச்சு கூறு போடணும்னு திராவிட கட்சி பாக்குது. அதுக்காக ஒரு காரணமாக நீங்க பலிக்கடாவா நீங்க மாறிட்டு இருக்கீங்க. அது உங்களுக்கே தெரியாம நீங்கள் தவறு பண்ணிட்டு இருக்கீங்க. அதே நேரத்துல மாவீரர்களுக்கான ஒரு பெரும் பொதுக்கூட்டம் நிகழ்ச்சி வந்து சென்னைக்கு செங்கல்பட்டுல நடக்குது. குறைஞ்சது 20,000 பேர் எதிர்பார்க்கலாம். சென்னையில ரெட் அலர்ட் போட்டிருந்தாலும் இப்போ இந்த ரெட் அலர்ட் போட்டிருந்ததுனால மக்கள் வந்து குறைஞ்சிடுவாங்க மற்ற கட்சியில. ஆனால் இதுதான் வந்து நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய வித்தியாசம். இந்த ரெட் அலர்ட்லயும் இந்த மாவீரர் நாளை வந்து ஒரு பெரும் வெற்றியாக நம்ம தம்பிகள் மாற்றுவாங்க. இப்பவே வந்து மழை வராததுக்கு முன்னாடி இருந்த ஒரு மனநிலைக்கும் மழைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா போயாகணுன்றதுக்காக நூற்றுக்கணக்கான தம்பிகள் தயாராயிட்டு இருக்காங்க.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாளைக்கு நம்ம மதுராந்தகத்தில் ஒன்று கூடுறோம் மாவீரர் நாள் நிகழ்ச்சிக்காக. அதையே திரும்பியும் இங்கேருந்து நம்ம இயக்கத்துலேருந்து வெளியேறினவங்க, வெளியேற்றப்பட்டவங்க இவங்கெல்லாம் சேர்ந்து திருச்சியில் ஒரு கூடுதல் ஏற்படுத்தியிருக்காங்க. அது முழுக்க பார்த்தீங்கன்னா அவங்க தமிழ் தேசியன்ற பேரில் திராவிடத்தை தான் வளர்க்குறாங்களே கண்டி தமிழ் தேசியத்தை அவங்க வளர்க்குறதா தெரியல. என்ன காரணம்னா அதில் பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சியில் முன்னெடுக்கிறவங்க இது திமுகவோட பி டீமாக செயல் பண்ணுறதா தான் இது முழுக்க தெரியுது. இதில் நம்ம கட்சியை விட்டு வெளியேறணும் நிறைய பேர் இருக்காங்க, அது நம்ம சொல்ல தேவையில்ல. இது இந்த சன் டிவியில் பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியிலேருந்து யார் யார் வெளியேறுறாங்க, நீக்கப்படுறதை பற்றி இவங்க காட்டுறது இல்லை. வெளியேற்றவங்க பற்றி டெய்லியும் அதை ஒரு காணொலியாக போட்டு அவங்க தினமோறும் இதே வேலையாக இருக்காங்க. வெளியேறிட்டாங்க வெளியேறிட்டாங்க வெளியேறிட்டாங்கன்றது ஒரு அப்படி எடுத்துன்னு போகிறாங்க. ஏதோ நாம் தமிழோட பலம் குறைஞ்ச மாதிரியும் அவங்களோட பலம் அதிகரிக்கிற மாதிரியும் இதுலவே தெரியுது இவங்க வந்து யாரை ஊதி பெருசாக்கி எந்த பிம்பத்தை கட்டமைக்கிறாங்கன்னு. அவங்க வந்து தமிழ் தேசியம் பேசிக்கின்னு திராவிடத்தோட அறிவாளிகள் தான் இருக்காங்க. அது நம்மளுக்கு கண்கூடா தெரியுது.
அந்த கூடுதல் வந்து அழைப்பு விடுகிற முகநூல்ல பார்த்தீங்கன்னா நிறைய அழைப்பு இருக்கு, வாங்க திருச்சியில ஒன்றா கூடுவோம், நிறைய பேரோட பதிவு வருது. அது எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் பிடிஎம் தான் இருக்காங்க. அவங்க கிட்ட பணம் வாங்கிக்கின்னு கண்டிப்பா அதுல உள்ள வேலை இருக்கு, பணம் வாங்கி தான் செயல்படுறாங்க. அதுல மாற்று கருத்து இல்லை, நம்மளுக்கு தெரியும், கண் கூட பாக்குறோம். ஏன்னா நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு இதை மீடியாவில பெருசு போட்டு காட்டுறாங்க, நிறைய பேர் போய் சேர்றாங்க, இதுல போய் சேர்றாங்க, அப்படி போறாங்க இப்படி போறாங்க, நாம் தமிழ் கரை இது, உடை இது, செதை இதுன்னு. அது ஒரு காலம் நடக்காது. நாம் தமிழர் எப்பவுமே தலைவர் பிரபாகர் நேசிச்சு நிக்கிறவங்க, எப்பவுமே நம்ம கட்சியில் தான் நிற்போம். அப்படி நாம் தமிழ்ல இருந்து விருப்பப்பட்டு வெளியேறவங்க தமிழ் தேசத்துல வேற மாதிரி களமாடணும். நீங்க போய் திராவிடத்துல போய் கலந்து அதுல கரைஞ்சு போறீங்க. திராவிடம் உங்களை நிர்மூலமாக்க ஆக போகுது. இது நாம் தமிழ் பலவீனப்படுத்துற செயலை தான் நான் பாக்குறேன் கண்டி. அதான் நாம் தமிழ் கட்சி ஒவ்வொரு பலவீனம் ஆகாது. இது வந்து தலைவரையும் தமிழையும் மண்ணையும் மக்களையும் நேசிச்சு கட்டமைச்சிருக்கிற மாபெரும் ஆலமரம். அந்த ஆலமரத்தோட அடிமட்டம் வந்து தலைவர், தலைவர் தான், அது வேற எதுவும் இல்லை. அதோட வேறே தலைவர் தான். அந்த வேரை வந்து நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. அந்த வேறால தான் இந்த மக்கள், இந்த இயக்கம் இவ்வளவு பெரிய ஆலமரமா வளர்ந்து நிற்குதுன்னா அதுதான் காரணம். இப்போ 36 லட்சம் இப்போ விஜய் எல்லாம் சொல்றாங்க, அது அதுல இருந்து குறையுமான்னு. அது குறையறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இப்போ ஏன் நான் வந்து என் பசங்களுக்கு வந்து இப்போ ஓட்டு போற வயசு வந்துடுச்சு. இப்போ நான் ஒருத்தனா இருந்தவன், என் மனைவி 2 பேரும் ஓட்டு போட்ட ஓட்டு இப்போ எனக்கு 2 பசங்க இருக்காங்க, அது 2 நாளாக போகுது. அந்த 36 வந்து 75, 80, 90, 1 கோடியா வளருமா கண்டி அது தேயிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நாம் தமிழ் எப்பவும் மிகப்பெரிய ஆலமரம், வேறு ஊன்றியாச்சு. தமிழ் தேசியம் இந்த மண்ணிலிருந்து அகற்றப்படாத மிகப்பெரிய ஆலமரம், அது வேறு ஊறிடுச்சு. அதனால தமிழ் தேசியம் தான் இந்த மண்ணுக்கு இனிமேட்ல இருந்து அதை யாரும் அசைக்க முடியாது. நன்றி.